பார்க்கிற அளவுக்கு இந்த மார்க்கம் இருக்குன்னு சொன்னா வஹி வராதவர்களுடைய செயலை எப்படி நம்ம மார்க்கம் வாங்கிக் கொள்வது? இதான் மேட்ரு. இது ஒண்ணு வளர்ந்தா போதும். வஹி வராத அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர் அவர் ஏன் சொல்லணும்? அவர் வஹி வருமா? இதை கேட்கணும். வஹி வந்த எங்கள் ரசூலை நாங்கள் இந்த அந்தஸ்தில் வைத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் மார்க்கத்துல. வஹி வராத ஒருத்தர் சொல்றாருங்கிறீங்க, அது சுன்னத்துங்கிறீங்க. வஹி வராதவர் ஹலால் ஆக்குறாருங்கிறீங்க, கேட்கணுமா? நம்பி வச்சிருக்காங்க. தடுக்கப்பட்ட ஒரு உணவு தான் அது. உடும்புங்கிறது தடுக்கப்பட்ட உணவு இல்லை. அது பார்த்தா ஒரு மாதிரியா ஓனான் மாதிரி எலி மாதிரி தெரிஞ்சாலும் இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட உணவு கிடையாது. அறிவியல் பூர்வமா நல்ல வலுவான உணவு. உடம்பு சாப்பிட்டா என்ன செய்யும், ரொம்ப உடம்பு ஸ்ட்ராங்காகவும் போயிடும். அந்த உடும்பு வந்து வச்சிடுறாங்க. வச்சவொடனே ரசூல்லா சாப்பிட போகும்போது அந்த விருந்து வச்சவங்க சொல்றாங்க, இது வந்து உடும்பு சொல்லிக்கணும்ல. என்னன்னு தெரியாம சில சில ஆளுக்கு ஆட்டுக்கறி சாப்பிடுவாங்க, மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு மாட்டுக்கறி வச்சோன்னு வைங்களேன், சொல்லிவிடணும், இது மாட்டுக்கறின்னு சொல்லிடணும். ஏன் அவங்க விரும்பாத ஒண்ணா இருக்கும்ல. மாட்டுக்கறியும் சாப்பிடலாம், ஆட்டுக்கறியும் சாப்பிடலாம். ஆட்டுக்கறியை சாப்பிடுற நிறைய பேர் மாட்டுவாங்க, எடுத்துருவாங்க, சொல்லுவாங்களா இல்லையே. இன்னஹு லப்புன், இது வந்து உடும்புன்னு சொன்னோன்னு கையை எடுத்துடுறாங்க. எடுத்து சாப்பிடுறதுக்காக கையை கொண்டு போறாங்க. இது உடும்பு கறின்னு சொன்னோன்னு என்ன டக்குன்னு கையை அந்த உணவுல இருந்து கையை எடுத்துடுறாங்க. பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத், அவர் இஸ்லாத்துல ஏற்ற பிறகு பிற்காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் இது. அப்ப அவர் கேட்கிறாரு, ஹராமுன் ஹுவ, டக்குன்னு கையை எடுத்துட்டீங்களே ஹராமா? அதான் ஹராம் தான் கையை எடுப்பாங்க, சாப்பிட கையை கொண்டு போனீங்க, உடும்புன்னு சொன்னோன்னு கையை எடுத்துட்டீங்க, இது ஹராமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹராம்லாம் கிடையாது, நான் இருந்த பகுதியில் இதை வந்து நான் பார்த்தது கிடையாது, இந்த உடும்பை பார்த்தது கிடையாது, சாப்பிட்டு பழக்கம் கிடையாது, அதனால எனக்கு பிடிக்கல. நான் சாப்பிட்டு பார்த்து பழகாத ஒரு ஒரு பிராணியா இருக்கிற காரணத்தினால எனக்கு பிடிக்கல, ஆனா ஹராம் கிடையாதுங்கிறாங்க. உடனே ஹாலித் இப்னு வலீத் என்ன செய்யறாரு, அதையும் சேர்த்து இழுத்து ரசூலுல்லாஹ்வுக்கு வச்சு எடுத்து இழுத்து அவர் விட்டு ஆரம்பிச்சிடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் சேர்த்து அவர் சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. இது வந்து புகாரில் ஐயாயிரத்தி நானூறாவது ஹதீஸா இருக்குது. இப்ப என்ன மேட்டர்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒண்ணு பிடிக்கல, ஆனா ஹராம் ஆகல. பாருங்க, இந்த உடும்பு யாருக்கு பிடிக்கல? ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. ஆ ஹராமாச்சா? ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கலங்கிறது வஹியால் பிடிக்காம போகல, சுபாவத்தால் பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்கல. அப்ப அல்லாஹ்வுடைய அது பார்க்கல, அவங்களுக்கு சுபாவத்தில் பிடிக்கவில்லை, இயல்பிலேயே அவங்களுக்கு என்ன செய்யல, அந்த உடும்பு பிடிக்கல.
அதனால சாப்பிடுறேன்னு அவர் கரெக்டா விளங்கிட்டாரா இல்லையா? இவர் என்ன விளங்குறாரு? உங்களுக்கு இப்படி எனக்கு என்ன, உங்களுக்கு வகையில பிடிக்காம போனுச்சு, உங்களுக்கு சுபாவத்துல பிடிக்கல, நான் சாப்பிடுறேன்னு சேர்த்து சாப்பிடுறாரு. ஹாலித் பின் வலீத் விளங்குறாரா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று பிடிக்காமல் போனாலும் அது கருத்துக்கு பிடிக்காது, பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து பிடிக்காத ஒன்றுல உடும்பு ஒன்று. ஆனால் அது ஹராமாச்சா, மக்ரூஹாச்சா, தடுக்கப்பட்டதாச்சா? ஆவல. அப்ப இது வந்து புகாரில் இருக்கக்கூடிய இந்த ஹதீஸ். சுண்ணத்து இல்ல, பேரிச்சம்பழம் சாப்பிடுற சுண்ணத்து இல்ல, அவங்க மாதிரி ட்ரெஸ்ஸை போடுற சுண்ணத்து கிடையாது. அந்த காலத்துல மறு தேள் கடிச்சா வெட்டி விட்டு ரத்தத்தை வெளியேற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல செய்ய ஊசி போட்டு ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். அப்படியான காலத்துல வாழ்றோம். அப்ப அவங்க காலத்துல இருந்த மருத்துவங்கள்லாம் வந்து எதுல வராது? மார்க்கத்துல வராது. திப்ப நபின்னு ஒரு பெரிய புஸ்தகம் எழுதி வச்சுக்கிறாங்க, நபியின் மருத்துவம்னு சொல்லி. இந்த காலத்துல அதெல்லாம் செய்ய முடியுமா? இஸ்லாத்தை கேவலப்படுத்திட்டு போயிடும். இந்த மருத்துவத்தை செஞ்சு அந்த காலத்துல அது பயன் இருந்துச்சு, ஓகே. அந்த காலத்துல உள்ள மருத்துவம் என்னவோ அதுதான் செஞ்சிருப்பாங்க, பயன் செஞ்சு. நம்ம கூட நாட்டு வைத்தியம், சித்த வைத்தியம் எல்லாம் பயன் தரதான் செய்யும். உடனே செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இதெல்லாம் லேட்டாக மூணு மாசம் ஆறு மாசம் வரைக்கும் வேதனைப்பட்டுக்கிட்டு அப்படி இருக்க தேவை இருக்குதா? சிம்பிளா முடிஞ்சிருச்சா இல்லையா? அப்ப அந்த மாதிரிலாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பிரிக்கணும். உணவு, மருத்துவம், உடை, பழக்க வழக்கம், மலஜலம் கழிக்கிறது. ரசூலுல்லாஹ் காலையில் எட்டு மணிக்கு மலஜலம் கழிக்க போவார்கள்னா எட்டு மணிக்கு பூரா சுண்ணத்துங்க முடியாது. இது அவரவருக்கு வரக்கூடிய தன்மை. இயற்கையாக அவரவருக்கு எப்ப இயற்கை உபாதை வருமோ அப்ப போய் கொள்ள வேண்டும். இவ்வளவு ஒரு சகாபி இருந்தார். அது எந்த அளவுக்குன்னா இவர் எல்லா எல்லாருமே அறிஞர்கள் இவர் விமர்சனம் பண்ணுவாங்க. யாரா? இப்னு உமர். அவர் என்ன செய்வார்னு கேட்டா போவார், பிரயாணம் பண்ணி போவார். போகும்போது என்ன செய்வார்னா, இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சிறுநீர் கழித்தாங்கன்னு இறங்கி அங்க போய் சிறுநீர் கழிப்பார். பிரயாணத்தை ரசூலுல்லாவோட போயிருப்பார்ல, ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி நடக்குது எல்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நல்லா அவங்களை உன்னிப்பா பார்த்துக்கிட்டு இவர் எல்லாத்துலையும் பின்பற்ற நினைச்சுட்டு என்ன செய்வார்னு கேட்டா, ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் இயற்கை உபாதை கழிச்சாங்கன்னு வைங்களேன், அந்த இடத்துல போய் என்ன செய்வாரு, இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் நில்லுங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போய் யூரின் வராட்டா கூட என்ன செய்வாரு, அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு வருவாரு. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தொழுதாங்கன்னு வைங்களேன், தொழுக நேரம் தொழுது இருப்பாங்க. இவர் இந்த இடத்துல தொழுதாங்கன்னு தொழுவார். போற பிரயாணத்துல ஒரு இடத்துல சிறப்பித்து தொழுகிறது தனியா இருக்கிறது. போற இடத்துல தொழுதாங்கன்னா அது மாதிரி நம்மளும் போற இடத்துல தொழுதுக்கணும். இவர் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து என்ன செய்வாரு, அந்த மாதிரி செய்வாரு. இது அறிஞர்கள் என்ன செய்வாங்க, குறை சொல்லுவாங்க. இது வந்து வகி, அது பிரிச்சு பார்க்க தெரியல இவருக்கு. இப்னு உமர் ரசூலுல்லாஹ் பின்பற்றவங்கிற பேர்ல ரொம்ப ஓவரா போறேன்னு என்ன செய்யறாரு, வகியில பின்பற்றணும், வகி அல்லாத மலஜலம் கழிக்க இல்லாம பின்பற்ற முடியுமா? அந்த முறையை பின்பற்றணும். மலஜலம் கழிக்கும் இந்த மாதிரி போங்க, இந்த துவா ஓதுங்க, இப்படி செய்யுங்க, அதுகளை பின்பற்றணும். அதெல்லாம் இபாதத்துல ஒடியாந்துருது, திக்ர் செய்யறது அதெல்லாம் வணக்கத்துல வந்துருது. அது இல்லாத விஷயங்கள்ல வந்து பின்பற்றுறது என்பது கிடையாதுன்னு சொல்லி இப்னு உமரை எல்லா அறிஞர்களும் என்ன செய்வாங்க, எல்லா அறிஞர்களும் குறை சொல்லுவாங்க.
எந்த அளவுக்கு கூட இவர் ரொம்ப ரொம்ப பிரியம் வச்சிருந்தாரு, ஆனா அந்த வேறுபாடு தெரியாதவர் இருக்கிறாரு. எதுல வகியில பின்பற்றணும், வகி இல்லாட்டி பின்பற்றுறது இல்லை என்பதை இவர் புரியாதவரா இருக்காரு. எல்லாத்துலயும் போட்டு இவர் என்ன செய்வாரு, ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாரு. ரசூலுல்லாஹ் நகம் வெட்டுறது பார்ப்பாரு, அந்த மாதிரி தான் வெட்டுவார். நகம் வெட்டணும்னு சொல்லிட்டு எப்படின்னு வெட்டிக்கிற வேண்டியதானே, அதுக்கு அதே மாதிரி வெட்டுவார், எல்லாத்திலும் அதே மாதிரி செய்வார். இப்படியானவர்கள் இருந்தார்கள். அப்படி தேவையில்லான மார்க்கத்துல மற்றவர்கள் அப்படி இருக்கல, மற்ற சகாபாக்கள்லாம் அப்படி இருக்கல என்பதற்கு ஹாலித் இப்னு வலீத், இந்த பரீரா, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் சான்றாக இருக்கிறது. இது ஒரு அடிப்படையாக நம்ம விளங்க வேண்டிய விஷயம். வஹியை கொண்டு வந்த அல்லாஹ்வுடைய தூதரை இரண்டாக பிரித்து அவங்க வஹியில் சொன்னதை எடுத்துக்கொள்ள வேண்டும், வஹி இல்லாமல் சொன்னதை மார்க்கம் இல்லை என்று முடிவு செய்ய வேண்டும். அப்ப இந்த பேசிக்கை வைத்து பார்த்தால் எல்லா பொய்யும் அடிபட்டு வருது. மதுஹபு, தரிக்கா, சலப்பு, கிளப்பு என்னென்ன சொல்லுகிறார்களோ அனைத்து ஆதாரங்களும் அல்லாஹ்விடத்தில் நிற்காது. வஹி இல்லாத உங்களுடைய வஹி, அல்லாஹ்வுடைய ரசூல் வஹி வந்த மாதிரி இனி வஹி வருமா? அது அது தெரியும் அவங்கள, அவங்களுக்கு தான் வஹி வந்துச்சா, இனிமேல் வருமா? அப்படி சில பேர் என்ன செய்யறாங்கன்னா சில தவறான சான்றுகளை வைத்துக் கொண்டு அவுலியாக்களுக்கு வஹி வந்துச்சுங்கிறாங்க, பெரியார்களுக்கு வஹி வந்துச்சுங்கிறாங்க, ரசூலுல்லாஹ்க்கு பிறகு நபியே வருவார்லாம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு என்ன செய்வாங்க, சில நபிமார்கள்லாம் வருவார்கள், அவங்களுக்கு வஹி வரும் என்கிற மாதிரி எல்லாம் ஒரு குழப்பக்கூடிய ஒரு காட்சி நம்ம பார்க்கிறோம். இதை ஒரு அடிப்படை வழங்கிக் கொள்ளணும். வஹி என்பது முடிந்து விட்டது. அடுத்து வழங்க வேண்டிய விஷயம் என்ன? இஸ்லாத்தின் ஆதாரம் வஹி தான். வஹிங்கிறது இருந்துகிட்டு இருக்கா, முடிஞ்சிருச்சானா முடிஞ்சு விட்டது. எங்க முடிஞ்சு விட்டது? கடைசி ஹஜ்ஜில வச்சு அல்லாஹ் முடிச்சிட்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு உங்கள் மார்க்கத்தை நான் முழுமையாக்கிட்டேன். மார்க்கத்தை முழுமையாக்கிட்டேன் என்ன அர்த்தம்? இனிமே ஒன்றும் வர வேண்டியதில்லை. மார்க்கம் என்று என்னென்ன சொல்ல வேண்டுமோ எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, எல்லாம் செஞ்சு காட்டாச்சு, எல்லாமே சட்டம் ஆக்கியாச்சு. இனிமேல் எந்த ஒன்றும் வர வேண்டியதில்லை என்பதற்காகத்தான் இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் உங்களுக்காக முழுமையாக்கி விட்டேன். அல்லாஹ் வந்து கடைசி ஹஜ்ஜில, ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி ஹஜ்ஜில் வைத்து இந்த வசனத்தை அருளி முழுமையாக்கிட்டான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட வஹி இஸ்லாத்தின் ஆதாரம் வஹி என்றால் இஸ்லாத்தின் ஆதாரம் ரசூலோடு நின்றுவிடும். ரசூலுக்கு அப்புறம் யாருக்காவது வஹி வருமா என்றால் வரவே வராது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ரசூலு, கடைசி நபி. அடுத்து நம்ம விளங்க வேண்டிய விஷயம், ஏன்னா இஸ்லாத்தின் ஆதாரம் வஹின்னு நம்ம சொன்ன உடனே வஹிதான் ஆதாரம், இந்த இவருக்கு வஹி வந்துச்சுல, இந்த அவருக்கு வந்துச்சுலன்னு ஆரம்பிச்சிருவானோ. எதை வழங்கிக்கிறேன்னு வஹி வராதுங்கிறதுல தெளிவா இருக்கணும். வஹி என்பது அதோட முடிஞ்சு இனிமேல் யாருக்கும் வரவே வராது. வஹி வருவதற்கான வாசலை எல்லாம் நெஞ்சிட்டான், ஒரே ஒரு வாசலை திறந்து வச்சிருக்கான், என்னன்னு கடைசியா வச்சுக்கிறோம். ஆனா வஹீதை வாசலை முழுசா நெஞ்சிட்டான்ல, அடைச்சிட்டான். அது அந்த ஆதாரமும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா அய்யுஹன்னாசு மனிதர்களே, எல்லாத்தையும் கூப்பிட சொல்றான். யா அய்யுஹன்னாசுனா யாரு? மனிதர்களே. இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமியா, நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் தூதராவேன். ஜமீஅன், உங்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்ட தூதராவேன். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பும் போது ஒரு குறிப்பிட்ட குலத்துக்கு கோத்திரத்துக்கு அனுப்பாம, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அனுப்பாம, எல்லா காலத்துக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் தூதர்னு சொல்லி அனுப்புறான். அப்ப ஒருவரை அனைத்து மனிதர்களுக்கும் தூதர் என்று அனுப்பிவிட்டால் மனிதன் இருக்கிற காலம் வரைக்கும் தூதருக்கு வேலை இல்லை. ஏன்னா எல்லா மனிதரையும் கூப்பிட்டு தான் யாயு ஹொன்னாசுன்னு கூப்பிடுறான். யாயு ஹொன்னாசுனா மனிதனா இருக்கிற எல்லாரும் இந்த குர்ஆன் இருக்கிற காலம் வரைக்கும் யாரையெல்லாம் இந்த குர்ஆன் அழைக்கிறதோ அவ்வளவு பேர் மனிதர்கள் தான். அப்ப உங்களையும் கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள் என்றால் நீங்களும் தான் மனிதர்கள் கூப்பிட்டு சொல்றான். ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்றான் எப்படி, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, நான் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர் உங்கள் அனைவருக்கும், மனித குலம் அனைவருக்கும் தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். மூசா நபி அனுப்பப்பட்டாங்கன்னா அவங்க நமக்கு அனுப்பப்படவே இல்லை. அவங்களுடைய எந்த போதனை நமக்கு இருக்கா? ஈசா நபி போதனை நமக்கு இருக்குதா? அவங்க காலத்துல வாழ்ந்த மக்களுக்கு சொன்னாங்க, அதோட முடிஞ்சிரு, பினிஷ். அதுக்கு பிறகு தொடர்ச்சி கிடையாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டு பதினாலு நூற்றாண்டு ஓடுனா கூட அவங்களுடைய தூதுத்துவம் இன்னைக்கு நமக்கு இருக்கிறது. அந்த மாதிரி அல்லாஹ் வந்து ஏழாவது அத்தியாயத்தில் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்றான், அனைத்து மனிதர்களுக்கும் நான் தூதர் என்று நீ சொல்லிடணும். உங்க ஊர் மக்காவாசிக்கு மட்டும் தூதர் கிடையாது, உன் காலத்து மக்களுக்கு மட்டும் தூதர் கிடையாது, எல்லா மக்களுக்கும் தூதர்னு சொல்ல சொல்லிடுறான் அல்லாஹ். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், ஒமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ், நபியே முகமதே உன்னை மனித குலம் அத்தனை பேருக்கும் நான் தூதரை அனுப்பியிருக்கிறேன். காஃபத்னா ஒருத்தர் கூட விடாம, காஃபத்தல் லின்னாஸ்னா மனித குலம் அனைவருக்கும் உன்னை தூதராக அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்றான். அப்ப இந்த ரெண்டு வசனம் என்ன சொல்லுது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மக்களுக்கெல்லாம் தூதர். இன்னைக்கு அவங்க தான் தூதர். இன்னைக்கு அவங்க தான் தூதர். இன்னொருத்தன் இதுக்கு வஹியை வரப்போகுது? இன்னொருத்தன் தூதர் வந்தா தானே வஹி வர்றேன், தூதர் தான் வரமாட்டார. தூதருங்கிறது அவர் இன்னைக்கும் அவர் தான் தூதர், அவருடைய போதனை தான் இன்னைக்கு நம்ம பின்பற்றி ஆகணும் அப்படின்னு சொன்னால் வஹி முடிந்து விட்டது, வஹி இனி வராது, வஹி எல்லாம் முடித்து வைத்து விட்டாங்க என்பதற்கு இது ஒரு ஆதாரமா இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி மூணாம் வசனத்தில் சொல்கிறான், ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக், அவன்தான் இந்த ரசூலை வந்து நேர்வழியை கொண்டும் உண்மையான மார்க்கத்தை கொண்டும் அனுப்பியிருக்கிறான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேர்வழியை கொடுத்து தீனுல் ஹக் என்ற உண்மையான மார்க்கத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறான். எதுக்கு அனுப்பியிருக்கிறான் என்றால் லியுல்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி, உலகத்தில் உள்ள எல்லா தீன்களை விடவும் இது மேலோங்க செய்வதற்காக. எல்லாத்துக்கும் மேல இதுதான் இருக்கும். இன்னொரு தீன் வந்து இன்னொரு ரசூல் வந்தா இன்னொரு தீனா போயிடும், அது வந்தா அதுக்கு மேல இதுதான் நிற்கும். அப்ப இன்னொரு தீன் வரக்கூடாது என்பதற்கு தான் எல்லா தீன்களை விடவும் மேலோங்க செய்வதற்காக வேண்டி இந்த ரசூலை நான் அனுப்பியிருக்கிறேன். அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி தூதர் என்பதற்கு இந்த ஒன்பது முப்பத்தி மூணு ஆதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து முப்பத்தி மூணு நாற்பது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மாக்கான முகமது அபா அஹதி மிர் ரிஜாலிக்கும், முகமது உங்களுடைய எந்த ஆணுக்கும் தந்தையாக இல்லை, உலாக்கி ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள், ஹாத்தமன் நபியின் நபிமார்களுக்கு முத்திரையாக இருக்கிறார்கள். முத்திரைனா சீல், சீல் வச்சா என்ன அர்த்தம்? மாற உள்ள ஒண்ணு போட இல்லாது, போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு கவர்ல ஜாமான ஒரு சீல் வச்சிருவாங்க.
அல்லது ஒரு அரசாங்கத்தில் ஒரு கட்டடத்துக்கு சீல் வச்சுட்டு போயிடுவாங்க. சீல் வச்சா என்ன அர்த்தம்? வெளியில இருந்து ஒரு ஜாமான் உள்ள வரக்கூடாது, உள்ள உள்ள ஒரு ஜாமான் வெளியே வரக்கூடாது, அதான் சீல்ங்கிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறான்னு கேட்டா, ஹாத்தமுன் நபியின், நபிமார்களுக்கு முத்திரையாக அனுப்பி இருக்கிறேன். சீல் வச்சுட்டு என்ன அர்த்தம்? ஒண்ணு இனிமே ஒரு ஆள் வர முடியாது, இதுக்கு தான் முடி முடி முடிச்சாச்சு காரியம் கூட எல்லா ஃபைல் எழுதி கணக்கு பண்ணி கையெழுத்தெல்லாம் போட்டுக்கிட்டு முடிச்ச பிறகு இனிமேல் அதுல எந்த ஒரு ஒருக்கும் இல்லை அப்படிங்கும் போது சீல் வைப்பாங்க. அந்த மாதிரி முத்திரை வைக்கப்பட்டவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்ம அடிக்கடி விளங்கி வைத்திருக்கிற ஒரு வசனம் பயான்கள்லாம் சொல்லுவாங்க, உமா அர்சல்னாக இல்லா ரஹமத்தில் ஆலமீன், அகிலத்திற்கு அருட்கொடையாக அகிலத்திற்கு அருட்கொடையாக உன்னை தூதர் அனுப்பியிருக்கிறோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்துக்கு அவங்க தான் தூதர். அவங்க காலத்துக்கு பிறகு எந்த ஒரு தூதரும் வர வேண்டிய அவசியம் இல்லை என்று இருபத்தி ஒன்னாவது அத்தியாயத்தில் நூத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறான். இன்னும் ஏராளமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கடைசி தூதர். வஹி முடிஞ்சிருச்சு, இஸ்லாத்தின் ஆதாரம் வஹின்னா வஹி வந்துகிட்டே இருக்கும்னு நினைச்சிடக்கூடாது. வஹியுடைய வாசல் அடைபட்டு விட்டது என்பதை இன்னும் தெளிவாக சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அறிந்து கொள்வதற்கு சான்றுகள் இருக்கின்றன. அதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.